எல்லா புகழும் இறைவனுக்கே. அனைவர் மீதும் இறைவன் புறத்திலிருந்து அமைதியும் சமாதானமும் நிறைவாக உண்டாகட்டும். இன்றைய தியான வகுப்பை துவங்கலாம். மனிதர்களாகிய நம்முடைய வாழ்க்கையின் கருவே நல்ல செயல்களை செய்வதுதான். நல்ல செயல்கள் என்றால் நன்மையான பலன்களை தரக்கூடிய செயல்கள், நல்ல நோக்கங்களை கொண்ட செயல்கள், அதாவது இறைவன் பொருந்தி கொள்ளக்கூடிய செயல்கள். நாம் செய்யக்கூடிய செயல்களை, நம்முடைய நோக்கத்தை இறைவன் பொருந்தி கொண்டானா இல்லையா என்பது நம்முடைய மனசாட்சிக்கு அப்பொழுதே தெளிவாக தெரிந்துவிடும். எனவே இறைவன் பொருந்தி கொள்ளக்கூடிய நோக்கங்கள், செயல்கள் எல்லாம் நல்ல செயல்கள். எத்தனையோ விதமான நல்ல செயல்களை செய்வதற்கு இந்த உலகத்தில் நமக்கு வாய்ப்புகள் இருக்கின்றன. அதில் மிக மிக எளிமையான ஒன்று நல்ல பேச்சுக்களை பேசுதல், கெட்ட பேச்சுக்களை தவிர்த்தல். நல்ல பேசு பேச்சுக்களை பேசாமல் இருந்தால் கூட பரவாயில்ல, கெட்ட பேச்சுக்களை பேசாமல் இருந்தாலே பெரும் நன்மை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கெட்ட பேச்சுக்கள் என்றால் பொய் பேசுதலை தவிர்த்தல், தனக்கு தெளிவில்லாததை தெரிந்த மாதிரி பேசுதல், கவர்ச்சியாக பேசு, அதாவது மிகைப்படுத்தி பேசுதல், ராங் கமிட்மெண்ட்ஸ் கொடுத்து ஒரு பொருளாதார லாபத்துக்காக மட்டுமே ஒன்றை பேசுதல், இவைகளெல்லாம் கெட்ட பேச்சுக்கள். இதில் முக்கியமானது மற்றவர்களுடைய கண்ணியத்தை குறைக்கக்கூடிய வகையிலான பேச்சுக்கள், வெறுப்பு பேச்சுக்கள் என்று சொல்லுவோம். அதாவது இதை தமிழ்ல வந்து நம்ம புறம் பேசுதல் அப்படின்னு சொல்றோம். கெட்ட பேச்சுக்களே ரொம்ப மோசமானது இது புறம் பேசுதல். மற்றவர்களின் மீது வெறுப்பை கக்கக்கூடிய வகையில் பேசக்கூடிய பேச்சு. ஒருவரை பற்றி கண்ணிய குறைவாக, அவதூறாக மற்றவர்களிடம், அதுவும் அந்த குறிப்பிட்ட நபர் அந்த இடத்தில் இல்லாத நிலையில் பேசுவது புறம் பேசுதலாகும். இப்போ ஒருத்தரை பத்தி நமக்கு என்னைக்குமே முழுமையான ஒரு தகவல் தெரிவதற்கு வாய்ப்பே இல்லை. ஓரளவுக்கு தெரியும், நம்மளை பத்தியே நமக்கு முழுசா தெரியாது. இன்னொருத்தவங்களை பத்தி நமக்கு எப்படி முழுசா தெரியும்? ஒரு இன்னொரு மனிதருடைய நோக்கம் என்ன, உண்மையான நோக்கம் என்னங்கிறது யாருக்கும் தெரியாது இறைவனை தவிர. அவருடைய பின்புலம் என்ன, எந்த சூழ்நிலையில அவர் ஒண்ணு பேசுறாரு, ஒண்ணு செய்யறாரு, அப்படி நடந்துக்கிறாருன்றது நமக்கு தெரியாது. அதே போல அவருடைய உடல் நலம் எப்படி இருக்கிறது, அவருடைய மனநலம் எப்படி இருக்கிறது, அன்னைக்கு அந்த குறிப்பிட்ட நேரத்துல அவருடைய மனதின் தன்மை, உடலின் தன்மை எப்படி இருக்கிறது, அவர் அந்த மொமெண்ட்ல ஒரு எமோஷனலா இருந்து ஒரு பலகீனமா இருந்து கூட ஒரு தப்பு பண்ணியிருந்திருக்கலாம். அதுக்காக அதுவே அவருடைய குணமாக ஆகிவிடாது. நம் நம்மளே அதுக்கு ஒரு உதாரணம். நம்ம வந்து கோவப்பட்டு யார்கிட்டயோ பேசியிருப்போம். அதை ஒருத்தர் பார்த்துட்டு இவர் எப்ப பார்த்தாலும் கோவப்பட்டுக்கிட்டே தாங்க இருப்பார் எல்லார்ட்டையும் சொல்லிட்டாருன்னா என்ன, நீங்க என்ன நினைப்பீங்க? சரியா? அப்போ ஒருத்தர் வந்து அந்த மொமெண்ட்ல அப்படி இருந்திருக்கலாம். ஸோ அது அவருடைய முழுமையான டேட்டா கிடையாது நம்மளை பொறுத்த வரைக்கும் அந்த மொமெண்ட்ல. அப்போ அவரை பத்தி முழுமையான தகவல் நமக்கு தெரியாத நிலையில நாம் எப்படி அவரை பற்றி ஒரு கருத்தை உறுதியாக சொல்ல முடியும்? அதுவும் அவரை பற்றி ஒரு தவறான கருத்தை எப்படி உறுதியாக அவர் இல்லாத நிலையில் இன்னொருவரிடம் அவருடைய கண்ணியத்தை குறைக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் சொல்வது எப்படி சரியாகும்? அது தவறை சொல்லுவது என்பது அன்அக்செப்ட். பொதுவா சொல்லுவாங்க இல்லையா, அதாவது ஆயிரம் குற்றவாளிகள் கூட தப்பிச்சிடலாம், ஒரு நிரபராதி தண்டிக்கப்பட்டக்கூடாது. அப்போ அவர் இல்லாத நேரத்தில் அவரை பத்தி அவருடைய கண்ணியத்தை குறைக்கக்கூடிய வகையிலான பேச்சுக்கள் என்பது மிகவும் தவறான ஒரு கெட்ட பேச்சு என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னொன்று என்னன்னா, நாம் ஒருவரை பற்றி தவறாக மற்றவர்களிடம் பேசும்போது அதை அவர் எந்த அளவுக்கு புரிஞ்சுக்கிறாருன்றது ரொம்ப முக்கியம். அதுவும் நமக்கு தெரியாது. அவர் ஒன்றை பத்தா புரிஞ்சிக்கக்கூடிய ஒரு ஆளா இருக்கலாம். அப்பாடா இன்னைக்கு நல்ல ஒரு ஐட்டம் கிடைச்சிருச்சு, ஒரு பத்து பேரை மீட் பண்ணும்போது இதை பத்தி தான் இன்னைக்கு ஃபுல்லா பேச்சு. சில பேர் ஒரு நாள் பேசுவாங்க, சிலர் ஒரு வாரம் பேசிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ நாம யாருக்கிட்ட போய் சொல்றோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அது அவரை பத்தி ஒரு புதிய கெட்ட பிம்பத்தை உருவாக்கிவிடும். அதுக்கான விதையை நாம் போட்டிருப்போம். புறம் பேசுதல் என்ற ஒரு கெட்ட பேச்சு இன்னொரு மனிதருடைய வாழ்க்கையில எவ்வளவு பெரிய மாற்றங்களை, தாழ்வான நிலைகளை அவருக்கு ஏற்படுத்திவிடும் என்பதை நாம் கொஞ்சம் சிந்தித்து செயல்பட வேண்டும். சரியா? இன்னைக்கு வந்து எங்க ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் சேர்ந்து இருந்தாலும் கண்டிப்பா யாராவது அங்க இல்லாத ஒருத்தரை பத்தின ஒரு சிறு பேச்சாவது இல்லாமல் இருப்பதில்லை. இது ஒரு சமூக இயல்பாக மாறிவிட்டு இருக்கிறது என்பதை நாம் அனைவரும் அறிவோம். ஏதாவது ஒரு பேச்சு நம்மளை அறியாமலே வந்துடும். அந்த அளவுக்கு புறம் பேசுதல் என்ற அந்த கெட்ட சக்தியினுடைய தூண்டல் நம்முடைய சமூகத்தில் நம்மை அறியாமல் நுழைந்து நம்மிடையே இருந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் விழிப்புணர்வோடு உணர்ந்து கொள்ள வேண்டும். அதே அதே மாதிரி ஒருத்தர் நமக்கு தப்பே பண்ணியிருக்கலாம், அது அவர் நமக்கு மட்டும் பண்ண தப்பு தான்.
இதனால அவருக்கு நம் புறத்திலிருந்து ஒரு நன்மை வராமல் இருப்பதுக்கு ஒரு நியாயம் இருக்குது. புரியுதுங்களா? இப்போ நீங்க ஒருத்தர் எனக்கு ஒரு தப்பு பண்ணிட்டீங்கன்னா நான் உங்களுக்கு திருப்பி அது நல்லது பண்ண மாட்டேன். இது உங்களுக்கும் எனக்குமான பிரச்சனை. இப்போ அவரை பத்தி நான் இன்னொருத்தர்கிட்ட சொல்லும் போது அவர் புறத்திலிருந்து அந்த பர்சனுக்கு வரக்கூடிய தப்பையும் நல்ல விஷயங்களையும் நான் தடுக்கிற மாதிரி ஆயிடுமா இல்லையா? இப்போ எனக்கு அவர் ஒரு விதமா பண்ணியிருக்காருன்னா கண்டிப்பா அதுல நானும் ஏதாவது ஒரு வகையில் இன்வால்வ் ஆயிருப்பேன். அதுக்கு நான் அவருக்கு எதுவும் செய்யாம இருந்துக்கிறலாம். ஆனா இன்னொரு இன்னொரு சோர்ஸ்ல இருந்து வரக்கூடிய அவருக்கான நன்மைகளை நம்முடைய புறம் பேசுதல் தடுத்து விடலாம். இது நான் டைரக்டா பண்ணாலும் தடுக்கும். நீங்க ஒருத்தர்கிட்ட சொல்லுவீங்க இல்லையா, அவர் போய் பத்து பேர்கிட்ட சொல்லுவார் இல்லையா, அந்த பத்து பேர்ல ஒரு அஞ்சு பேர் ஒரு ஐம்பது பேர்கிட்ட சொல்லுவாங்க இல்லையா? அப்போ எவ்வளவு சோர்சஸ்ல இருந்து அந்த ஒரு குறிப்பிட்ட நபருக்கு வரக்கூடிய நன்மைகள் தடுக்கப்பட்டிருக்கும் என்பதை நாம் ஆழமாக சிந்தித்து பார்க்க வேண்டும். அப்போ அதுக்கான விதை நாம தான் போட்டிருப்போம். ஏன் நான் போய் ஐம்பது பேர்கிட்ட சொல்லலைங்க, நீங்க சொல்லலைங்க, நீங்க சொன்ன ஒருத்தர் போய் சொல்லிட்டாரு சொல்லுவாங்க. ஒரே தப்பா பேசுங்க, நான் ஊருக்கிட்ட இல்லாம போய் சொன்னேன், நீங்க சொல்லலை, நீங்க சொன்ன ஒரு ஆள் ஊர்கிட்ட எல்லாம் போய் சொல்லிட்டாரு, அவ்வளவுதான். அதனால புறம் பேசுதல் என்பது எவ்வளவு ஒரு ஆழமான கெட்ட பழக்கம், கெட்ட பேச்சு என்பதை இறைவன் நமக்கு வேதங்களில் தெளிவுபடுத்துகிறார். இன்னொன்னு என்னன்னா, ஒருத்தரை நமக்கு பிடிக்கலன்னு வச்சுக்கோங்களேன், அவருக்கு எனக்கு செட் ஆகாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சுட்டு போயிட்டே இருக்கும். அதை வந்து நம்ம நம்மளோட முடிச்சுக்கணும். மற்றவர்கள் மனதில் அவரை பற்றிய வெறுப்பை விதைக்கக்கூடிய செயல்களை நாம் ஒருபோதும் செய்யக்கூடாது என்பதை நாம் இன்றைக்கு மிக முக்கியமாக புரிந்து கொள்ள வேண்டும். ஆக அந்த புறம் பேசுதலை தவிர்த்தல், புறம் பேசுதலில் நாம் ஈடுபடக்கூடாது என்ற கவனத்தில் இருத்தல் மிக முக்கியமான சீலம் என்று விபாசனாவுடைய கோட்பாடுகள் வரையறுக்கின்றன. விபாசனாவுடைய பேசிக்கே சீலம், அதுக்கப்புறம் தான் சமாதி, அதுக்கப்புறம் தான் பஞ்ஞா. சீலம், சமாதி, பஞ்ஞா, இதுதான் விபாசனாவுடைய அனைத்து இறை வேதங்களுடைய அடிப்படையாக இருக்கு. இப்ப நம்ம ஆதி மூலத்தவம் செய்யறோம், இது சமாதி என்ற தன்மையில வரும். சமாதியில நிறைவு தன்மை அடைந்து பஞ்ஞாவுக்கு போகக்கூடிய நிலையில இந்த ஆதி மூலத்தவம் வரும். நம்ம சீலத்திலேயே தப்பு பண்ணிட்டு இருக்கோம். தப்பு பண்ணிக்கிட்டு இருந்தா அதை நம்ம திருத்திக்கணும் அப்படின்ற ஒரு உணர்வோட நம்ம இருக்கணும். இந்த உணர்வோடு நாம இறைவனை சந்திக்கலாம். ஆதி மூலத்தவம் செய்ய தொடங்கலாம். அதாவது நம்ம வந்து புறம் பேசுதல் தப்பு, இனிமேல் அதை செய்யக்கூடாது, இறைவனே எனக்கு அந்த உறுதியை உன் புறத்திலிருந்து தான்ற ஒரு பிரார்த்தனை இருக்கணும். இது வரைக்கும் நான் என்னெல்லாம் புறம் பேசியிருக்கிறேனோ அது எல்லாத்திலிருந்து நான் வந்து மன்னிப்பை தேடுகிறேன் என்ற அந்த வேண்டலோடும் நாம் ஆதி மூலத்தை படுவோம். இறைவன் அதை உணர்ந்து கொள்வான், அதை உறுதிப்படுத்துவான், நன்னெறிகளில் நம் நிறுத்துவான். நாம் தவம் தொடங்கலாம்.
கண்களை மூடி அக சூழலுக்கு திரும்பி தன்னந்தனிமை தவ உணர்வு நெறியில் ஒரு இரு நிமிடங்கள் நிலைத்திருப்போம். தன்னந்தனிமை தவ உணர்வு நெறி. இந்த உலகத்தில் என்னை தவிர யாரும் இல்லை, நான் மட்டும்தான் இருக்கின்றேன், தன்னந்தனியாக இருக்கின்றேன். என்னுடைய பெயர், பதவி, சொத்துக்கள், கல்வி தகுதிகள், மதம் சார்ந்த, இனம் சார்ந்த, சாதி சார்ந்த அடையாளங்கள், உறவு சார்ந்த அடையாளங்கள் அனைத்திலிருந்தும் நான் விலகி நான் இறைவனை சார்ந்தவன் என்ற அந்த தன்னந்தனிமை உணர்வு நிலையில் நிலைத்திருக்கின்றேன் என்பதாக நாம் தவத்தை தொடங்க வேண்டும். தன்னந்தனிமை தவ உணர்வு நெறியிலிருந்து ஆதிமூல தவம் செய்ய தொடங்கலாம். இறைவன் நம்மை பார்த்து கொண்டிருக்கின்றான். இறைவனுடைய பார்வை நம் மீது விழுந்து கொண்டிருக்கிறது. இறைவன் நம்மை நேரடியாக பார்த்து கொண்டிருக்கின்றான் என்ற அந்த உணர்வோடு தவம் இயற்றத் தொடங்கலாம்.
இறைவனுடைய பார்வை நம்முடைய அத்தனை அம்சங்களையும் அடையக்கூடியதாக இருக்கிறது. இறைவனுக்கு முன்னால் நாம் நம்முடைய இயல்பின் இயல்பில் இருக்க வேண்டும். எந்த வேஷங்களும் வேண்டாம். நாம் இயல்பில் என்னவாக இருக்கின்றோமோ அதில் தவம் இயற்றும். புறம் பேசுதலை தவிர்க்க வேண்டும் என்று நாம் உணர்ந்து கொண்ட மனதின் தன்மையோடு இந்த தவத்தை நாம் மேற்கொண்டிருக்கின்றோம். அதை இறைவன் கவனித்தவனாக இருக்கின்றான். இவன் இறைவேதத்தை செவியேற்றிருக்கின்றான், அதன்படி நடக்க வேண்டும் என்று உறுதி கொண்டிருக்கின்றான். ஏற்கனவே இது சார்ந்து செய்த தவறுகளை அவன் தவறுகளை நினைத்து அவன் வருந்துகின்றான் என்ற அந்த நிலைப்பாட்டை இறைவன் அறிவான், இறைவன் மன்னிப்பான், நேர்வழியில் நம்மை உறுதிப்படுத்துவான். ஆதிமூலத்தவத்தில் நம்முடைய மனதில் கொண்டிருக்க வேண்டிய இயல்பான நிலைப்பாடு இறைவனால் கவனிக்கப்படுகிறது என்பதை உணருங்கள். தவம் தொடங்கலாம், தொடரலாம்.
இறைவன் நம்மை பார்த்து கொண்டிருக்கின்றான். இறைவனுடைய பார்வை நம் மீது விழுந்து கொண்டிருக்கின்றது. இறைவன் முன்னால் அவனுடைய சந்திப்பில் நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். ஆதி மூலத்தவம்.
நாம் தவத்தை நிறைவு செய்து கொள்வோம். கண்களை திறந்து. இன்றைய வகுப்பில் நாம் நினைவூட்டிக் கொண்டது மிக முக்கியமான ஒரு வாழ்வியல் நெறி. அதை ஆழமாக நம்முடைய மனதில் இருத்தி அதை நம் வாழ்வின் அடிப்படையாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். நாளைய தியான வகுப்பில் நாம் சந்திக்கலாம். Thank you.